வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில 5 மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு வந்து பெருவெட்டு சேவல் ராயங்கள் நிறைய வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே விற்பனை விலை நிலவரம் எப்படி என்னன்னு பார்த்துருவோம். நாங்கள் பதிவுக்கு போவோம். ஏற்கனவே நாய்க்குட்டிகள் வீடியோ இறக்கி இருக்கிறோம், எடுத்திருக்கிறோம். அப்படியே உள்ள வந்தோம்னா ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா?
Welcome to Tamil Singam channel.
அருமையான செங்கருப்பு, நல்ல கால் ஊக்கமெல்லாம் ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? 6 ரூபா. மத்துப்பூ கருங்காலு சார மஞ்சள் காலில் சேர்றது, நல்ல நெட்டு நீளமான சேவல். குஞ்சு இறக்குறக்கே ப்ரீடிங்க்கு 250. அடேங்க அப்பா. இது எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? 5 கிலோ இருக்கும். இந்த மாதிரி நல்லா பெருவெட்டு சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க? 7 உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா தர முடியுமா? தேவைப்படுறவங்க
99942 55683.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நாங்கள் குன்னத்தூருக்கு பரவலூர் பக்கத்தில் கருப்பங்காடு.
வரலூர் கருப்பங்க. சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காக உள்ளூர்ல சேர்ற அருமையான சேவல் வந்திருக்காங்க. நல்ல சைஸ் கோழி தான். வெள்ளைக்காலு, வெள்ளை மூக்கு. டேய், டேய், டேய்.
பார்த்து எடுங்க.
இருங்க வரேன்.
நம்பர் போட்டு அங்க வேண்ட வச்சிருக்கேன், போய் எடுங்க.
சரி, ஓகே, போறோம்.
ஒரு 10 வாரத்துக்கு முடிஞ்சிருக்கு. நம்ம நம்ம
சரிங்க. கால் வந்து வெள்ளைக்காலு, தூக்குவால் அமைப்பு கொண்டது. ஒரு 4 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன செங்கருப்புல சேருங்களா? மயில் காகம், செங்காகம், மயில் காகம்னு சொல்லலாம். வால் வந்து வெடிவால் டைப்பு, பட்டா கொண்டைய சேர்ற அருமையான சேவல். என்ன விலைன்னா வரும்? 4000. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
ஒரு 4 கிலோ பக்கத்துல இருக்கு.
4 கிலோ பக்கமா வரும். சரி, ஓகேண்ணா. இந்த பெருவற்ற சேவல்கள் பூரா காலையிலே வந்து விற்பனை முடிச்சு வாங்கி கட்டி வச்சுட்டாங்க. நல்ல படா சைஸ்ல இருக்கிற சேவல்கள். அப்படி இந்தல பார்த்தோம்னா அருமையான செங்கருப்பு சேவல், குருவிப்பூ, கருமூக்கு, கருங்கால் டைப்னு நினைக்கிறேன். வால் வந்து நல்லா தூக்குவால் டைப்ல வருது. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? 10 ரூபா. அடேங்க அப்பா, 10 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
4 கிலோ வெயிட் வரும். அதே மாதிரி இன்னொரு சேவல் கொண்டாந்துருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா குருவி போடுறதுக்கு. ஆனா இந்த பெருவெட்டு ரகம் என்ன ரேட்னா வரும்? 12 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
5 கிலோ.
மயில்ல சேருமா? இந்த மாதிரி பெருவெட்டு ரகங்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இது போக எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு 20 சாப்பிடு.
20 சேவல். இந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணா?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல.
தொண்டாமுத்தூர்.
ரெண்டா. நீங்க எப்படி கட்டுத்தர போட்டிருக்கீங்களா? டிரான்ஸ்போர்ட் எந்தெந்த ஏரியாவுக்கு பண்ணிருக்கீங்க?
ஒன்று. நான் ஆந்திரா பண்ணிடுறேன்.
ஆந்திரா பார்ட்டி. சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பரையும் இருந்தா சொல்லிருங்க.
733 9325328.
உங்க பேருங்க?
கோபால் சார்.
கோபால் சார். சரி, ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நூலன் வள்ளுவர் சேவல் கொண்டாந்துருக்காங்க. கால் மஞ்ச காலு, வால் ஜம்முன்னு இருக்கு. மஞ்ச முக்கோணத்துக்கு குருவி டைப்பு. 7500 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்க இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா அண்ணன் கிட்ட கறிக்கான சேவல்கள், நாட்டுக்கோழிகள், அது போக பெருவெட்டு ரகங்கள் நிறைய கொண்டாடுவாரு. விடைகள் எல்லாமே பார்க்க பூதியில சேர்ற விடையெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து கறிக்கான சேவல்கள் என்ன ரேட் போகுது?
இன்னைக்கு 500 ரூபா 550 ரூபாய்க்கு போட்டுக்கிறேண்ணா.
இதெல்லாமே 500, 550.
550 550 ரூபாய்க்கு.
சேவலை 350.
சேவலும் போட்டா எல்லாம் சேர்ந்து கலந்து கட்டிக்கிறேங்க.
இந்த பெருவெட்டு ரக சேவல்லாம்
ஏன்னா 550 ரூபாய்க்கு போடுறேண்ணா. 550. அது வால் கம்மியாக இருக்கு, அதனால 550 ரூபாய்க்கு போட்டுக்கிறேன். 550 ரூபாய்க்கு போட்டேன்.
அந்த விடையில என்ன ரேட்னா வரும்?
ஆனால் அந்த விட 2000 ரூபா சொல்கிறேண்ணா. 2 ரூபா சொல்கிறேன்.
என்ன கலர்ல சேர்ந்தா
ஆனால் அது பூதிக்கு சேருண்ணா, கடுக்கா பூதி சேரும். கடுக்கா பூதி சேரும்.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து விற்பனையில எப்படி போகுதுங்க?
விற்பனை கொஞ்சம் இன்னைக்கு மந்தமாக இருக்குண்ணா. நல்லா இருக்கு. ஆமாங்க, வளர்ப்புக்கானது நிறைய போகுது.
சரி, இந்த மாதிரி சேவல்கள் அதாவது கறிக்கடைக்கு இல்ல ஹோட்டலுக்கு வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ம் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம் சார்.
நிறைய உருப்படி கைவசம் இருக்கும்.
கைவசம் இருக்குங்க, எப்பவுமே 50 கிலோ 100 கிலோ வச்சிருப்பாங்க.
அதே மாதிரி கான்டாக்ட் காமிச்சாங்க.
ஆ
அண்ணன் பேர் வந்து ரவி. அண்ணனோட அலைபேசி கொடுத்துருக்காரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே.
வணக்கம்.
அப்படியே உள்ள வந்தோம்னா கூசு வாத்து.
ஓ, என்ன பெரிய பெரிய வாத்தா இருக்கு.
அப்படியே உள்ள போனா கறிக்கான சேவல் கோழிகள். தம்பி இதெல்லாம் கிலோ எப்படி? கிலோ 600.
ஆமாங்க, எல்லாமே ஆமாங்க.
அது அது பண்ண கோழி 600 ரூபாயா?
பண்ண முடியல பெட்ரோல்.
பெருவோட குஞ்சா? சரி, ஓகே. இங்க மேல நிக்கிற இந்த சேவல் என்ன ரேட்டு வரும்?
அது 3 ரூபா வருங்கண்ணா.
3000. சரி, ஓகே. சரிம்மா. கிலோ 600 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இன்னைக்கு. அதே மாதிரி ஆனா இன்னைக்கு கிலோ எப்படி? 650. எல்லாம் பெருவெட்டு ரகம்.
ஆமாண்ணா, பெருவிடை.
இதெல்லாம் எந்த ஏரியா கோழினா?
அண்ணா இது வந்து லோக்கல் தான்.
லோக்கல் இந்த ஏரியா தான்.
குன்னத்தூர்.
இந்த மாதிரி பெருவெட்டு கோழி வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் உங்க நம்பர் என்ன சொல்றீங்க?
95 97 733 962.
பேருங்க?
முருகவேல்.
சரி, ஓகே. ஃபேன்சி கோழி என்ன ரேட்டுங்க வருது?
5 ரூபா இருக்கு.
பேரு?
ஆமாங்க.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா சேவலுக்கு 2.5 வயசு ஆகுது, விடைக்கு 1 வயசு ஆகுது.
சேவல் 2.5 வயசு, விட 1 வயசு. அதுபோக புறா கொண்டாந்துருக்கீங்க. இது என்ன லக்கானா?
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா பேர 1000.
பேர் 1000 ரூபா. பரவாயில்லையே, லக்கானா 1000 ரூபாய்க்கா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அது போக கிளிமூக்கு இருக்க மாட்டிருக்கு. அது என்ன ரேட்னா வருது?
இது 4 ரூபா.
4 ரூபா. அப்படியே கீழே கொஞ்சம் விட முடியுங்களா? இல்லை ஓடிடுமா? கிளிமூக்கு சேவல் நல்ல கொண்டை பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு. செங்கருப்புல சேர்றது. இது 4 ரூபா சொல்றீங்க. இந்த மாதிரி பேர்
63 81ங்க. போட்டிங்களா? 63 81ங்க. 27 22 15ங்க.
வாத்து நீங்க கொண்டாந்துருந்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
நீங்க கொண்டாந்தீங்களா? சரி சரிண்ணா,
யார் வாத்தார் கொண்டு வந்ததுங்க?
சரி ஓகே.
யாருன்னு தான் சரி.
அது போக வான்கோழிகள், கோழி குஞ்சுகள் வாத்து கொண்டாந்துருக்காங்க நிறையா. இது என்ன கூசாத்தா? அவருதானா?
அடிச்சுக்குது.
கூசுவாத்து பேரெல்லாம் ஒன்னா ரெண்டு, அதாவது பேர் வந்து 4500 சொல்றாங்க கூசுவாத்து. எத்தனை கிலோ வெயிட் இருக்குமா?
இருக்குன்னா ஒரு 5 கிலோ இருக்கும் வெயிட்.
5 கிலோ இருக்கும். அது போக புறாலாம்
புறாலாம் ஜோடி 250 ரூபா.
ஜோடி 250. இந்த வாரம் என்ன ரேட்டு எல்லாமே கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. வியாபாரம் இல்ல, ஒரே டைலாக் வேலை முடிஞ்சது. சரி ஓகேம்மா. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போகுதுண்ணா?
விற்பனை கொஞ்சம் சரிவு தானுங்க.
சரிதான்.
ஆமாங்க
இல்ல பெருமித்ரா சேவலா இருக்கிறீங்க.
ஆமாங்க, எல்லாம் பெருவெட்டு சேவல் தானுங்க. கறிக்கு தான் கொடுக்குறோங்க.
சரிதான்.
ஆமாங்க.
என்ன ரேட்டா வருது இதெல்லாம் கிலோ?
650 ரூபாய்க்கு விற்கிதுங்க.
ஒவ்வொன்று எத்தனை கிலோ வருங்க ஆவரேஜா?
எல்லாம் 3.5 கிலோ சைஸுங்க.
650 ரூபா.
50 ரூபாய்க்கு விற்கிதுங்க. 600 ரூபாய்க்கு வாங்குறோங்க, 50 ரூபாய்க்கு விற்கிறோங்க. 650 ரூபாய்க்கு.
100 ரூபா வச்சு விற்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி பெருவிட்டு சேவல் ரேட்டை உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வேண்டாம், கான்ட்ராக்டே வேண்டாம்.
வேற சந்தைக்கு வந்து
எல்லாம் சந்தைக்கு வந்தீங்கன்னாவே வாங்கி கொடுத்துட்றேங்க.
சரி.
சரி.
என்ன செஞ்சாங்களா? என்ன ரேட்னா வருது? 4 ரூபா. பசுப்பு மூக்கு, குருவிப்பூ, கால் வந்து மஞ்சக்கால். 4 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? 3.5 கிலோ இருக்கும். செங்காகம் 3.5 கிலோ இருக்குங்கிறாங்க. இந்த மாதிரி சேவல் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
இல்ல சந்தைக்கா வந்து வாங்கி.
சந்தைக்கா வந்துருங்க. சொல்லையே வேண்டாம் அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா வாங்குற நோக்கத்துல சில பேர் போன் பண்றாங்க. வாங்குற நோக்கத்துல கால்வாசி இருந்தாலும் கால்வாசி முக்கால்வாசி பேர் இருந்தாலும் சந்தையிலே வந்து டைரக்டா கேட்டு வாங்கிட்டு போய்.
டார்ச்சர் பண்றாங்க அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே.
ஓகே, ரொம்ப நன்றி.
இதெல்லாம் என்ன ரேட் வருங்க? உங்களுதான் அவருதான்?
அது அவரோடது.
வேண்டாம். இல்ல கோழி மட்டும் என்ன ரேட்டு?
ரெண்டு சேர்ந்து 5.
ரெண்டும் சேர்ந்து 5500. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரி ஓகேம்மா.
வான்கோழி, வான்கோழிக்காரர் ஆளை காணோம். எல்லாமே கறிக்கான கோழிகள் வாங்கி வச்சிருக்காங்க. கறிக்கான கோழிகளோட வரத்தும் அதிகமாகவே இருக்கு. இப்படி வளர்த்து கொண்டாடுறாங்களாட்டிருக்கு, பார்த்துட்டு இருக்காங்க. தொந்தரவு பண்ண வேண்டாம், அப்படியே போயிடலாம். ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? மயிலு என்ன விலைன்னா வருது இது? 3500. அதெல்லாம் உங்களுதா? அதெல்லாம் செங்கருப்புங்களா? செங்கருப்பு வால்கட்டு நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது என்ன விலைன்னா வரும்? 3 ரூபா வரும். இதுங்க கீரி, கருங்கீரி.
கீரி.
அது என்ன ரேட்னா வருது?
இது ஒரு 2 ரூபா வரும்.
2500. சரி, இந்த மாதிரி சேவல்கள் கோழிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? நீங்க என்ன உங்களை காமிக்கலாமா? நீங்க எப்படி கட்டுத்தர ஓட்டுருக்கீங்களா?
அடுத்த போட்டு
எத்தனை உருப்படி இருக்குண்ணா கைவசம்?
40 கோடி.
40 இருக்கு.
அதெல்லாம் ரேட் கோழி தான் அதிகமா இருக்குங்க.
நம்பர்
ஆவரேஜ் வரதெல்லாம் கொண்டு வரும். ரேட் கோழிலாம் அங்கேயே வந்து எடுத்துக்குவோம்.
அது அதோட குவாலிட்டிக்கு தகுந்த ரேட்டு.
ஆமா ஆமா.
சரி, அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
95 24 25 33 70.
பேர் எந்த ஏரியா?
பாபு. கோபிங்க.
சரி, ஓகே. கறிக்கான கோழிகளோட வரத்து, நாட்டுக்கோழிகளோட வரத்து அதிகமாகவே இருக்கு. இல்ல முக்கியமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அதிகமா காமிக்க முடியல. இது முடிஞ்ச அளவு கவர் பண்ணியிருக்கிறோம். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம்.